நண்பர்களே, இன்னைக்கு வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, திருநெல்வேலி திருமண்டலத்துக்கு தேர்தல் அறிவிப்பு வந்திருக்கு பாத்துக்கோங்க. அதாவது முதல் கட்டமாக பாஸ்டேட் கமிட்டி அப்புறம் டிசி மெம்பர் தேர்தல் வந்து ஜூன் பதினாறாம் தேதி நடக்க இருக்கிறது. அடுத்த கட்டம் எக்ஸிகியூட்டிவ் மெம்பர் தேர்தல் இருக்கு பாத்தீங்களா, அந்த தேர்தல் வந்து ஜூலை இருபதாம் தேதி நடக்குது. அப்புறம் டைசன் கவுன்சில், அதாவது lay secretary, vice chairman, clerical secretary, treasurer இதற்கான தேர்தல் நடக்கும் பார்த்தீங்களா, டைசன் கவுன்சில். அது வந்து ஆகஸ்ட் இருபத்தி ஏழு இருபத்தெட்டாம் தேதியில நடக்கும்னு அறிவிப்பு வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அதாவது இப்போ வந்து இரண்டு அணிகள் இருக்கு பார்த்துக்கோங்க திருமண்டலத்துல. டிஎஸ் அணி இருக்குது, அடுத்து வந்து அதற்கு எதிராக இருக்கிற அணி வந்து பேராயர் அணி. இப்படி ரெண்டு அணி மட்டும்தான் இங்க இருக்கு பார்த்துக்கோங்க. டிஎஸ் அணியில நம்ம டிஎஸ் ஜெய்சிங் அவர்கள் தான் லே செக்ரட்டரியா நிற்க போறாங்க, அது எல்லாத்துக்குமே தெரிந்தது. பேராயர் அணியில யார் லே செக்ரட்டரி அப்படிங்கிறது இன்னும் முடிவாகாம இருக்குது. டிஎஸ் ஜெய்சிங் அவர்களுக்கு லே மக்கள் மத்தியில அமோக ஆதரவு இருக்கு. கிட்டத்தட்ட டிசி மெம்பர்ல எழுபத்தைந்து சதவீதம் மேல் உள்ள டிசி மெம்பர்கள் வந்து டிஎஸ் அணியை தான் ஆதரிக்காங்க. அடுத்து வந்து குருவானவர்கள்லயும் கிட்டத்தட்ட அறுபது சதவீதம் மேல நம்ம டிஎஸ் அணிக்கு ஆதரவு இருக்குது. அதனால பேராயர் அணி வந்து இப்போ பின்னடைவுல தான் இருக்கு. இன்னைக்கு சிஎஸ்ஐ சினாடுக்கு ரெண்டு அட்மினிஸ்ட்ரேட்டிவ Chennai உயர்நீதிமன்றம் நியமித்திருக்கு. அதனால நம்ம திருநெல்வேலி திருமண்டல தேர்தலும் நீதிபதிகள் முன்னிலையில தான் நடக்கும். அதனால எந்த தில்லு முள்ளுமே பண்ண முடியாது. டிஎஸ் அணி போன திருப்பு இருபத்தி நாலு ஓட்டு வித்தியாசத்துல ஜெயித்ததுன்னா இந்த திருப்பு எண்பது நூறு ஓட்டு வித்தியாசத்துல கூட வெற்றி பெற வாய்ப்புகள் பிரகாசமா இருக்குது. அதாவது மத்தவங்க மாதிரி டிஎஸ் ஜெய்சிங் அவர்கள் வந்து திருமண்டலத்துல இருந்து பணத்தை எடுக்கிறதுக்கு வரல, அவங்க வந்து கொடுக்கறதுக்கு தான் வந்திருக்காங்க. அது எல்லாருக்குமே தெரியும். அதனால அவங்க வெற்றி வந்து உறுதி. நாம எல்லாரும் நம்ம டிஎஸ் ஜெய்சிங் அவர்களுடைய கரத்தை வலுப்படுத்தணும். அனைவரும் டிஎஸ் ஜெய்சிங் அவர்களை ஆதரிக்கணும். நம்ம திருமண்டலம் செழிக்கணும். பாய்.
இது உங்கள் Thoothukudi Village Man Keba.